ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு ஆன்மீகம் சம்மந்தமாக நாங்கள் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது ராஜ வாழ்க்கையை தரும் வந்து சிவன் வழிபாடு எப்படி செய்கிறது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் வந்து மனக்கோட்டை கட்டி கற்பனையிலேயே வந்து ராஜ வாழ்க்கை வாழ்வார்கள். ஆனால் நிஜத்தில் வந்து சாதாரண மனிதர்களை போலத்தான் நிம்மதியாகவும் வாழ முடியாது. உங்களுடைய ராஜ வாழ்க்கை வேண்டுமா? உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கும் கஷ்டங்கள் எல்லாம் தீர வேண்டுமா? தொடர்ந்து சிவபெருமான் பின் வந்து சொல்லக்கூடிய முறைப்படி வந்து வழிபாடு செய்யுங்கள். அப்படி செய்தீர்கள் அப்படின்னு சொன்னால் நீங்களும் வந்து ராஜாவை போல வாழலாம். அப்படி என்ன அப்படின்றத வாங்க பார்க்கலாம்.
அதாவது
அதாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், பரணி நட்சத்திரம் மாதம் தோறும் வரும் அல்லவா? அந்த நட்சத்திரத்தை வந்து குறித்து வைத்து கொள்ளுங்கள். பரணி நட்சத்திரத்தன்று கஸ்தூரி மஞ்சளை வந்து தண்ணீரில் கரைத்து சிவபெருமானுக்கு உங்கள் கையால் அபிஷேகம் செய்து வர நல்ல வேலை, நல்ல பதவி உயர்வு, தொழில் நல்ல வருமானம் கிடைத்து அல்லது செல்வ செழிப்புடன் வந்து மன நிறைவோடும் வந்து இந்த ராஜாவை போல வாழலாம். கோவிலுக்கு வந்து கஸ்தூரி மஞ்சளை வந்து உங்கள் கையால் வாங்கி கொடுத்தோ அதை சிவனுக்கு வந்து அபிஷேகம் செய்ய சொன்னாலும் சரிதான். வீட்டில் இருக்கும் சிவ சிவலிங்கத்துக்கு வந்து நீங்களே இந்த கஸ்தூரி மஞ்சளால் வந்து அபிஷேகம் செய்தாலும் சரிதான். ஆனால் வந்து பரணி நட்சத்திரத்தை தான் வந்து இந்த வழிபாடை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும் அப்படின்றதையும் நான் கூறிக்கொள்கிறேன். இன்றைய தினம் வந்து ராஜ வாழ்க்கை வாழணும் அப்படின்னு சொன்னால் வந்து இந்த சிவன் வழிபாடு எப்படி செய்கிறது அப்படின்றத பார்த்துருந்தோம். இந்த காணொளி வந்து உங்களுக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மற்றும் ஒரு ஆன்மீகம் சம்பந்தமாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.